கூட வழி இல்லாத வகையிலே ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் ஏறுகிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு பவுன் மோடி ஆட்சி தொடர்ந்தால் ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கும் என்று சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் மறைக்கத்தான் இன்று மோடி அரசு நம் மத்தியிலே மதவாதம் பேசுகிறது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஆண்டது. நம்முடைய விஜிலா சத்யானந்த் அவர்கள் சொன்னார்கள், அந்த பத்து ஆண்டுகளிலே இந்த நாட்டு மக்களுக்கு எதையெல்லாம் செய்து கொடுத்தோம் என்பதை நினைவூட்ட விரும்புகிறோம். கிராமங்களிலே இருக்கின்ற பெண்களுக்கு வேலை வாய்ப்பினை உறுதி செய்து கொடுத்தோம். நூறு நாள் வேலை திட்டம் என்கிற பெயரிலே, மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் என்கிற பெயரில் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் வேலை பார்க்க நினைத்தால் ஒரு வருடத்திற்கு நூறு நாட்கள் உத்தரவாதம் என்று சொன்னோம். ரைட் டு ஃபுட், உணவுக்கு உரிமை. வயிறு பசியாக பட்டினியாக எந்த ஒரு தனி மனிதனும் ஒரு இரவில் தூங்க போகக்கூடாது என்பதற்காக ஒவ்வொருவருக்கும் இருபது கிலோ அரிசி அல்லது இருபது கிலோ கோதுமை அவனுக்கு இலவசமாக வழங்கப்படுகின்ற அந்த மிகப்பெரிய திட்டத்தை அறிவித்தோம். ரைட் டு எஜுகேஷன், நம்முடைய குழந்தைகள் படிக்க வேண்டும். பெரிய பணக்காரர் வீட்டு பிள்ளைகள் படிக்கின்ற அந்த மேல்தட்டு புள்ளிகளிலே நம்முடைய பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்பதற்காக எல்லா பெரிய பள்ளிக்கூடங்களிலும் இருபத்தைந்து விழுக்காடு இடங்களை ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வழங்க வேண்டும் என்று நாம் சட்டம் போட்டோம். இன்று பெரிய கான்வென்ட், பெரிய மேல்நிலை பள்ளிகள், ஆங்கில பள்ளிகளிலே இருபத்தைந்து விழுக்காடு இடங்கள் ஏழை எளிய மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றன என்றால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு போட்ட சட்டம். நம்முடைய முதலமைச்சர் வந்தார், தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர், திராவிட மாடல் அரசு என்று ஒரு புதிய சித்தாந்தத்தை இந்தியா முழுமைக்கும் அறிமுகப்படுத்திய பெருமை கொண்ட முதலமைச்சர், இந்தியாவிலே யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு திட்டத்தை இதனால் செய்ய முடியுமா, இதற்கு நிதி எங்கே இருக்கிறது, இதற்கு எங்கே பணம் இருக்கிறது என்று கேள்வி கேட்ட நேரத்திலே பணம் இருக்கிறதோ இல்லையோ நான் வாக்களித்ததை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்தியாவிலே இல்ல, ஒரே மாநிலத்திலே தமிழ்நாட்டிலே ஒரு கோடியே பதினைந்து லட்சம் தாய்மார்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற ஒரு அரசு இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான், எந்த மாநிலத்திலும் கிடையாது. இன்னும் சில பேருக்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கிறது. விடுபட்டு போனவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், யாருக்கெல்லாம் வழங்கப்படவில்லையோ அவர்களுக்கெல்லாம் தேர்தல் முடிந்த உடனே அவர்களுடைய தகுதிகளை பார்த்து மனுக்களை பெற்று அத்தனை பேருக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய பெண்கள் படிக்கிறார்கள், மேல் கல்லூரியிலே படிப்பதற்கு வழி இல்லை, கல்லூரிக்கு போனால் மாத செலவு அதிகமாகிறது, என் பெண்ணை கல்லூரிக்கு போகவா நிறுத்திவிட்டேன் என்று சொன்னார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட பெண்களை கூப்பிட்டு, நீ அதற்காக பயப்பட வேண்டாம், நீ கல்லூரிக்கு போகிறாய் என்று சொன்னால் நான் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்ன முதலமைச்சர், இன்று நம்ம வீட்டு பெண்கள் கல்லூரிக்கு படிக்க போனால் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். ஏறக்குறைய பனிரெண்டு லட்சம் பெண்கள் அதனால் பயன்பெறுகிறார்கள். பெண்களுக்கு மட்டும்தான் அந்த தொகையா, ஆண்களுக்கு இல்லையா என்று கேட்டவர்களுக்கு இந்த நடந்து போன நிதிநிலை அறிக்கையின் போது நம்முடைய அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர். அரசு பள்ளிகளிலே படித்து தமிழ் வழி கல்வியிலே படித்த மாணவர்கள் மேல் கல்வி படிப்பதற்காக கல்லூரிக்கு சென்றால் அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் என்று அறிவித்திருக்கிறார். இன்னொரு இனிப்பான செய்தி சொல்லுகிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இது தாய்மார்கள் கவனத்தோடு கவனிக்க வேண்டாம். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாக ஒரு உத்தரவாதம் தரப்பட்டிருக்கிறது. என்ன உத்தரவாதம் என்று சொன்னால், இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை குடும்ப தலைவிகளுக்கும் ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்குவதாக இந்த அரசு அறிவித்திருக்கிறது. ஒரு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு பெண்ணுக்கும். ஒரு பெண்ணுக்கு ஒரு லட்சம் என்று சொன்னால் மாதம் எட்டாயிரம் ரூபாய். தகுதியுள்ள பெண்களுக்கு ஒன்றிய அரசு ஒவ்வொரு மாதமும் எட்டாயிரம் ரூபாய் வழங்குவதாக இந்த அரசு உறுதியேற்றிருக்கிறது. நிச்சயமாக மோடி அரசு வீழ்ந்தால், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அமைந்தால், நிச்சயமாக தூத்துக்குடியிலே கண் முன்னால் இருக்கின்ற தாய்மார்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்பதை இந்த முத்து நகரில் இருந்து நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய பெண்கள் நல்ல மார்க் வாங்குகிறார்கள், ஆனால் நீட் தேர்வில் வெற்றி பெற முடியவில்லை. மோடி அரசு நீட் தேர்வை நடத்துவதற்கான பல்வேறு நிறுவனங்கள் பல கோடி ரூபாய்களை சம்பாதிப்பதற்காக அந்த நீட் தேர்வுகளை நடத்தி தீர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. அந்த நீட் தேர்வினை ரத்து செய்வோம் என்று இன்று காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை அறிவித்திருக்கிறது. மாநிலங்களுக்கு நிதியை ஒழுங்காக பிரித்துக் கொடுப்போம் என்று அறிவித்திருக்கிறது. இன்று நாம் கேட்கிறோம், பத்து ஆண்டுகள் மோடி அரசு பதவியிலே இருந்த இந்த பத்து ஆண்டுகளிலே ஏழை எளிய மக்களுக்காக அவர் செய்த ஒரு திட்டத்தை
சிறப்பாக செயல்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு நீங்கள் பெரிய வெற்றியை தர வேண்டும். எப்படிப்பட்ட வெற்றி என்று சொன்னால், இந்தியாவிலேயே மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் கனிமொழிதான் என்கிற அந்த பெருமையை நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் நண்பர்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.
இந்தியா கூட்டணி பெற்றவர் கனிமொழிதான் என்ற பெயரை தூத்துக்குடி மக்கள் கேட்க வேண்டும் என உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன் என பீட்டர் அல்போன்ஸ் உரையாற்றினார்.
உதயசூரியனை மறந்துவிட வேண்டாம். ஜனநாயகத்தை நினைவில் கொள்ளுங்கள், சமூக நீதியை நினைவில் கொள்ளுங்கள், மத நல்லிணக்கத்தை நினைவில் கொள்ளுங்கள், ஏழை எளிய மக்களின் நல்வாழ்வை நினைவில் கொள்ளுங்கள். பெண்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறேன். காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை அறிவித்திருக்கிறது. இப்பொழுது மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுகிறீர்கள். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஒரு வருடத்திற்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு லட்சம் ரூபாய். கைதட்டுங்க சொல்ல, ஒரு பெண்ணுக்கு ஒரு லட்சம் ரூபாய், மாதத்திற்கு எட்டாயிரம்.
காங்கிரஸ் வெற்றி பெற்றால் ஒரு பெண்ணுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் என்று காங்கிரஸ் கூட்டணி உறுதியளித்திருக்கிறது.
இதை உறுதி செய்து தந்திருக்கிறோம். எப்படி ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோமோ அதை போல வருடத்திற்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை அமல்படுத்துவோம். ஏனால் இது மக்களுக்கான அரசு.
இந்த திட்டத்தை அமல்படுத்துவோம்.
அதானிக்கும் அம்பானிக்கும் அள்ளி கொடுக்கிற அரசு அல்ல.
இது மக்களுக்கான அரசு. அதானிக்கும் அம்பானிக்கும்
அதானிக்கும் அம்பானிக்கும் அள்ளி கொடுக்கிற பதினெட்டு லட்சம் கோடியை இந்த தாய்மார்களிடம் கொடுப்போம் என்று இந்தியா கூட்டணி முடிவெடுத்திருக்கிறது.
அள்ளி கொடுக்கிற பதினெட்டு லட்சம் கோடியை இந்த தாய்மார்களிடம் கொடுப்போம் என்று இந்தியா கூட்டணி முடிவெடுத்திருக்கிறது.
அந்த நல்ல நாளுக்காக காத்திருங்கள்.
அந்த நல்ல நாளுக்காக காத்திருங்கள்.
வாக்களிங்கள் உதயசூரியன்.
வாழ்.
வணக்கம், வாழ்க.